வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 12/4/2025 சனிக்கிழமை அன்னைக்கு எடுக்கிறேனுங்க, பௌர்ணமி. வாங்க, இப்போ ஒரு 5 மாடு விற்பனை போடுறேன். 5 மாடுங்கன்னா ஒரு மாடு வந்து ஒருத்தருக்கு பேசிட்டேன். அது எந்த மாடு? ஃபஸ்ட் மாடு. அதனால் அதை கட் பண்ணிட்டேன். மீதி 4 மாடு காட்டுறேன். 4 மாடு சுழி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி என்ன வேணும்னு தெளிவாக சொல்கிறேன். பொறுமையாக வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஏன்னா சுழி சுழின்னு எந்த இடம்னு சொல்லாம மட்டும் இல்லைங்க. அதனால் நிறைய கேட்குறாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 பேர்த்துக்கு மேலேயே இருக்குது ஃபோன் பண்ணுது. ஆனால் விலை வந்து தரத்தட்டாக கேட்குறாங்க. அதனால நம்மளால் கொடுக்க முடியல. வாங்கின ரேட்லேருந்து ரொம்ப கம்மியாக வர்றதுனால அனுசரித்து கேளுங்க, தர்றேன். இப்போ ஃபஸ்ட் மாடு வீடியோவில் இப்போ வராது. செகண்ட் மாட்டுலேருந்து காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் 4 மாடு விற்பனை. இப்போ மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் மெயின் மேட்ரு என்னங்கன்னா, நிறையா பேர் 10 மாடு 20 மாடு வச்சுருக்கிற வனையிலெல்லாம் சுழிகளாம் இருக்குது. அது அவங்களுக்கே தெரியாது. அது யார் வாங்கி கொடுத்துக்குள்ளுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து சொல்கிறதுனால என்னமோ ஏதோ ஒன்று பயந்துக்கிறாங்க. எல்லாம் எதுவுமே கிடையாது. விற்கிற அன்னைக்கு எங்கள் ஏரியாவில் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே அதிகமாக சொல்லுவாங்க இதை. விலை கம்மியாக கேட்குறதுக்காக. வேறு எந்த தப்பும் இல்லைங்க. வாங்கி கொடி சந்தோஷமாக அனுசரித்து கேளுங்க. 2 3 தர்றேன். வாங்க பார்க்கலாம். புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நிறையா பேர் சுழிமாடு சுழிமாடுன்னு கேட்டாங்க. ஆனால் ரேட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. ரெண்டாவது மாடு 36,000. பல்லு சேர்ந்தவருக்கு நல்ல மாடு, ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்குள்ள. இதுக்கு சுழி தப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சுழி தான். ஒரே சுழி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அது வினயமாக கண்டுபிடிக்கணும். ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி சப்பை விட்டு இங்கே ஒரே சுழி. பாய் சொல்லிக்கிற அளவுக்கு தப்பு இல்லை. மாடு நல்லா நெட்டுக்குதுங்க. இது 5 5 5 6 11 லிட்டருக்கு நான் எல்லா மாடுமே சொல்கிறேன். கேரட் செனையெல்லாம் உறுதி இல்லை. ரெண்டாவது மாடு இது. எல்லாம் அனுசரித்து தரேன். ரொம்ப போட்டு கீழே அடிக்கிறாங்க கொடுத்து நிறையா கேட்குறாங்க. விலையில போட்டு அடிக்கிறாங்க. இது 36,000 போட்டிருந்தேன். இதெல்லாம் அனுசரித்து தர்றேன். நீங்கள் ஒன்றும் தைரியமாக கேட்கலாம். ரொம்ப போட்டு தட்டுனாத்தான் ஆகாது. டோக்கனு இப்போ 1 2ன்னு நீங்கள் கேட்கலாம். இது ரெண்டாவது மாடு, ரெண்டாவது டோக்கன் தான் கழுத்தில் இருக்குது. கறவை மாடு நல்லா தீனி தண்ணி குடி குடி பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 அடிக்கு பால். நல்லா மடி செட்டு அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி பாரு. இப்போ கறந்துட்டு அதுக்கு தான் வீடியோ எடுத்துட்டு கறக்கலாம்னு விட்டு.
ரெண்டாவது மாடு கொண்டு நீங்கள் நல்லா கறக்கலாம். மாடு நல்லா நெட்டு இருக்குது. சைஸு 36,000 போட்டிருக்கிறேன். அனுசரிச்சு தர, கொண்டு போய் கறங்க. சுழி சுழினா நிறையா பேருக்கு பாருங்க. இப்போ நான் கொடுக்குற பக்கமே 10 மாடு மொதல் வச்சுருக்குறாங்க. அவங்க அடித்துறையிலேயே சுழி மாடு ஒரு 10 இருக்குது. அது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற வியாபாரி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளது வந்து சொல்லிடுறோம். அதனால என்ன மாதிரி நினச்சிக்கிறாங்கன்னு சொல்கிறேன். ஒன்றும் பயமில்லை, தாராளம் வாங்கிக்கிடுங்க. நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பெரிய பெரிய பட்டியில் பால் கறந்து கேன் கேனாக நிறச்ச மாடுக்குது. பூ நறுக்கி எப்போ நறுக்கி. இது சுழி சுத்தமான மாடு கெடேரிங்க. சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. பால் தான் கொஞ்சம் கம்மி. அதனால தான் நிறைய கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சிருந்த ஒரு 3 3 2.5 3 இப்போ வருதுங்க. மூணாவது மாடு கெடேரி, அருமையான கெடேரி. இதை அனுசரித்து தர்றேன். 36,000 விலை போட்டிருக்கிறேன். இதை அனுசரித்து உங்களுக்கு நான் தர்றேன். மூணாவது மாடு மூணாவது டோக்கன் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4. இதுக்கு சுழி தப்பு ஒரே ஒரு சுழி. ஏன்னா சுழி மாடு சுழி மாடுன்னு சொன்னால் ஒரே சுழி தான் வருங்க. சப்பை விட்டு மின்னுக்கு தான் வரும். அது வினயமாக பார்க்கணுங்க. சுழியே இல்லைன்னு சொன்னாலும் ஒருத்தருக்கு தெரியாது. இந்த வியாபாரி இதே இப்போ என்ன பழத்த ஆளுங்களே அப்படித்தான் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கணும்னு போட்டு சுழி சுழிம்பாங்க. நல்லா பட்டி பெருக்கி பால் பான போங்க. நீங்கள் ஒன்றும் பயமில்லாமல் வாங்கி கொண்டு கேட்டுங்க. சிரஞ்சீயமாக இருக்கிறது. இது ஒரே சுழி தான், தப்பு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது நாலாவது மாடு 37,000 போட்டிருந்தேன். இதையும் கொண்டு போய் நீங்கள் தாராளமாக 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். பால் 6 6 12 லிட்டருக்கு நான் சொல்லித்தரேன் குறைஞ்சது. அதுலேருந்து மேலே தான் பால் வரும். நல்லா தீனி தண்ணி மடி இன்னும் சுருக்கு இருக்குதுங்க. கறவையெல்லாம் செமையாக கறந்து போடும் மாடு. ஒன்று தாராளமாக கறக்கிறதால அனுசரித்து தரேன், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தம். இது நான் போன தடவை 10வது மாடை போட்டிருந்தேன். சுழி சுத்தமான மாடுங்க, எந்த தப்பும் இல்லை. தீனி தண்ணிக்கு சூப்பராக இருக்குது. இது 5 4 9 லிட்டர் பாலுக்கு நான் கேரண்டி. இன்னும் பக்குவமான பண்ண பாலுக்கெல்லாம் கூடு. ஒரு தீவனம் காலையில் தண்ணி அன்னாடு 7 மணிக்கு கட்டிட்டு இருக்குது. அஞ்சாவது மாடோட விலை பார்த்தீங்கன்னா 36,000 போட்டிருக்கிறேன். எல்லாமே கேளுங்க தைரியமாக அனுசரிச்சு தரேன். அதுக்கோசரம் ரொம்ப கீழே போட்டு அடிச்சிங்கன்னா ஆகாது, வேஸ்ட்டு இது. ஏன்னா நான் வாங்கியிருந்தா தானே கொடுப்பேன். இப்போ எனக்கு இது விற்காம இருக்க அடுத்து அந்த வீடியோவுக்குனால ஆகுது. அதுக்காக நான் உங்களுக்கு ரொம்ப படுத்தடியாக கொடுக்க முடியாது. அன்னாடு விற்கலினாலும் அன்னாடு வீடியோ போடுறேன், விற்றாலும் வித்தாசும் எழுதி போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொண்டு போய் நீங்களாம் 10 இது கறக்கிற மாதிரி தான். கொண்டு சந்தோஷமாக கறங்க. 36,000 இது விலை போட்டிருக்கிறேன். கொண்டு போய் பக்குவமாக கறங்க. 5 மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. சூப்பர் மாடு அஞ்சுமே. ஏன்னா சுழி சுழின்னு சொல்லி விலையில போட்டு அடிக்க முக்கால்வாசி வியாபாரி போட்டு அடிப்பாங்க எங்கிட்ட கேட்குறவங்க. நானும் ஒரு பக்கம் வாங்கி தான் கொண்டாந்துக்கிறேன், தெரிஞ்சுதான் வாங்கினது. பட்டி கறக்கட்டுன்ட்டு வேணும்னா கேளுங்க. 2 மாடு 3 மாடு அனுசரித்து தர்றேன், கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.